பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த நல்ல வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்திலிருந்து 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் 7ஆம் வசனங்கள் வரைக்கும் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. சீமோன் பேதுரு மற்ற சீஷர்களோடு கூடி இருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் மீன் பிடிக்க போகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பானவர்களே, இப்பொழுது இவர் எந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தாரோ அதே இடத்துல மீண்டுமாக இப்பொழுது வந்து நிற்கிறார். இப்போ இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார், நான் இங்கதான் என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தேன், இங்கதான் வந்துட்டு இயேசுவை நான் சந்தித்தேன், இப்பொழுது மீண்டுமாக இங்கதான் வந்து நிற்கிறேன். அப்போ நான் என்ன செய்யறது, என்னுடைய பழைய தொழில தான் நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பழைய இடத்திற்கு போன உடனே பழைய சம்பவங்கள் ஞாபகத்துக்கு வருகிறது. வசனம் சொல்லுகிறது, லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் அவர்கள் படகுகளை கரையிலே கொண்டு போய் விட்டு எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள் இருக்குது. ஒருவேளை அவர்கள் நிறுத்தின படகுகள் அங்கே இருந்திருக்கலாம். உடனே அவருக்கு என்ன ஆயிருக்கும், அதை பார்த்த உடனே ஒரு ஆசை வந்திருக்கும். உடனே அவர் சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் மீன் பிடிக்க போகிறேன் என்று சொல்லி. சீஷர்களும் சொல்லுகிறார்கள், நாங்களும் கூட வருகிறோம் என்று சொல்லி. அதிலே ஒரு சிலர் மீன் பிடிக்க தெரிந்தவர்கள், ஒரு சிலர் மீன் பிடிக்க தெரியாதவர்கள். அன்பானவர்களே, ஒரு நற்காரியம் செய்வதற்கு ஒரு மனம் வராது. ஆனால் ஒரு கெட்ட காரியத்தை செய்வதற்கு ஒரு மனதை பிசாசு மிகவும் எளிதாக கொண்டு வந்து விடுவான். இங்கே எது நற்காரியம்? கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்காக ஒருமனப்படுவது நற்காரியம். ஆனால் இங்கே என்ன நடக்குது? கர்த்தரை விட்டு, அவருடைய அழைப்பை விட்டு பின்வாங்குவதற்கு ஒரு மனத்தை பிசாசு கொண்டு வருகிறான். இதே கலிலே கடல்ல தான் பேதுருவை கர்த்தர் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிற பேதுருவை மனுஷனை பிடிக்கிறவனாய் உன்னதமான அழைப்பை கொடுத்தார். இப்ப இதே கடலை கலிலேவில் நான் உன்னை சந்திப்பேன், நான் உங்களை சந்திப்பேன் சொல்லி இயேசு சொன்னார். இப்போ கலிலேய கடலுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் கர்த்தருக்காக காத்திருக்கல, மீண்டுமாக பழைய தொழிலுக்கு அவர் போக முற்படுகிறதை பார்க்கிறோம். வசனம் சொல்லுகிறது, புறப்பட்டு உடனே படவேறினார்கள். அன்றைக்கு அவர்கள் ஒன்றுமே பிடிக்கல. அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டிய நேரத்தில் கர்த்தருக்காக காத்திருக்காமல் கர்த்தர் கிரியை செய்ய வேண்டிய நேரத்தில் கர்த்தருடைய கிரியைகள் தாமதமாகும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? மீண்டுமாக நாம் விட்டு வந்த பழைய காரியங்களுக்கு நாம் செல்லுகிறோம். இந்த இடத்துல பேதுரும் அதைத்தான் செய்கிறார். பேதுருவை கேட்டா சொல்லியிருப்பார், பேதுருவே, இதே கடல்ல தானே உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பித்தது, இங்கதானே இயேசு உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றினார் என்று சொல்லி திருப்பி ஏன் மீன் பிடிக்க போகிறாய் என்று சொல்லி கேட்டால் சொல்லியிருப்பார், ஆமாங்க, இயேசு இருந்தாரு, அவர் எல்லாவற்றையும் செய்தார், இப்ப அவர் இல்லை, என்னுடைய வாழ்க்கை நான் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருப்பார். அன்பானவர்களே, இப்ப அதுதான் நடந்தது. அவர் மீன் பிடிக்க போகிறார், ஒன்றுமே கிடைக்கல. என்று சொன்னால் கர்த்தருடைய சித்தத்தை மீறி கர்த்தருக்கு சித்தமில்லாத காரியத்தை நாம் செய்யும் பொழுது நமக்கு வாய்க்காது. உடனே இயேசு மீண்டுமாக அந்த இடத்துல விடியற் காலமான பொழுது அவர்கள் வெறுமையோடு வருகிறார்கள். கரைக்கு வரும் பொழுது இயேசு கேட்கிறார், பிள்ளைகளே, சாப்பிட உங்க இடத்துல ஏதாவது இருக்குதா? இல்ல. அப்போ உங்களுக்கு வலதுபுறமாய் வலைகளை போடுங்க, உங்களுக்கு அகப்படும் என்று சொல்லுகிறார். அவர்கள் அந்தபடியே செய்து திரளான மீன்களை பிடிக்கிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, அப்பொழுது உடனே இயேசுக்கு அன்பாயிருந்த சீஷன் அவர் கர்த்தர் என்று சொல்லி அடையாளம் கண்டுகொள்ளுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் தேவனுக்கு சித்தமில்லாத காரியத்தை செய்யும் பொழுது, கர்த்தருக்கு காத்திருக்காமல் நாம் தேவனுக்கு சித்தமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது நம்முடைய பிரயாசங்கள் எல்லாமே வீணாய் போய்விடும். நாம் கர்த்தருக்காய் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நன்மைகளை செய்வார் என்று சொல்லி இந்த வசனங்கள் மூலமாக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளையே, மீண்டுமாக பேதுருவை கர்த்தர் அவர் அழைப்பை விட்டு போனாலும் கர்த்தர் பேதுருவை அந்த அழைப்பிலே நிலைநிறுத்தினார். அன்பானவர்கள், தேவ சித்தத்துக்கு மீண்டுமாக அவர் கீழ்ப்படிந்த பொழுது கர்த்தர் மீண்டுமாக அவருடைய தோல்வியை கர்த்தர் மாற்றினார். அன்பானவர்களே, பேதுருவை மீண்டுமாக அவருடைய அழைப்பிலே நிலைநிறுத்துகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எதை செய்து கொண்டிருக்கிறோம்? நீங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நாம் கர்த்தருக்காக காத்திருக்கிறோமா, அல்லது நம்முடைய மனம் போன போக்கிலே நாம் இஷ்டம் வந்த காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போமாக. நம்முடைய இந்த நிலைக்கு காரணம் கர்த்தர் சொல்லாத சில காரியங்களை செய்ததுதான் இதற்கு காரணமாக இருக்கலாம். என்னுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை நாம் சீர்படுத்திக் கொண்டு நாம் மனம் திரும்புவோமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தையை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சீமோன் பேதுரு உமக்கு காத்திருக்காமல் ஆண்டவரே, அப்பா மீண்டுமாக பழைய ஆண்டவரை விட்டு வந்த தொழிலுக்கு அவர் போன பொழுது மீண்டுமாக அவருக்கு பழைய தோல்விதான் கிடைத்தது ஆண்டவரே. உமக்கு காத்திருக்காமல் நாங்களும் ஆண்டவரே நாங்கள் விட்டு வந்த பழைய காரியங்களை செய்ய முற்படுவோம் என்று சொன்னால் ஆண்டவரே எங்களுக்கு தோல்வியை தவிர வேறு எதுவுமே மிஞ்சாத ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை கவலையோடு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கை எங்கே ஆரம்பித்ததோ அதே இடத்துல மீண்டுமாக வந்து நிற்கிறது என்று சொல்லி கவலையோடு உம்முடைய பிள்ளைகள் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவரே, நாங்கள் ஆரம்பித்த இடத்திலே மீண்டுமாக எங்களை கொண்டு வந்து நிறுத்துவது எங்களை தாழ்த்துவதற்காக அல்ல ஆண்டவரே, நீர் எங்களை உயர்த்துவதற்காக என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் உணர்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.